வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம நிறைய jodhidam சார்ந்த விஷயங்களை நம்ம சேனல்ல கொடுத்துட்டு வரோம். சமீபமா வகுப்புகள் நிறைய எடுத்தோம். சோழி பிரசன்னம், ஜாமக்கோள், அதுக்கப்புறம் பரிகார வகுப்புகள், அதுக்கப்புறம் ஒரு நாள் பண ஈர்ப்பு, இதெல்லாம் நிறைய பண்ணிகிட்டே வந்தோம். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் சேர்ந்து படித்தாங்க. அடிப்படை ஜோதிடமெல்லாம் நிறைய சேர்ந்து படிச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கும் அடிப்படை jodhidam கற்றுக்கணும்னு விருப்பம் சார், நாங்கள் ராசி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து நாங்கள் நல்ல பலன் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டா, உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறவராக இருந்தால் இந்த களம் அருமையான களம். நீங்களும் உங்கள் பெயரை முன்பதிவு பண்ணி மார்ச் மாதம் அடிப்படை ஜோதிட வகுப்பு பேட்ச் டூ ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நல்லபடியாக இன்னும் மெருகூட்டப்பட்டு இன்னும் அதிகமான செய்திகளோடு இந்த வகுப்பு ஆரம்பிக்க இருக்கு. விருப்பப்படுறவங்க நீங்கள் இந்த கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் முன்பதிவுகளை செய்யலாம். அந்த காலம் வரும்போது உங்களுக்கான அந்த விஷயங்கள் உங்களுக்கு கூப்பிட்டு தொடர்பு கொள்வாங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, காவல் தெய்வ வழிபாட்டில் இத்தனை ரகசியங்களா? ஆமாங்க, காவல் தெய்வம் பாருங்க, அதுலயே காவல்னு இருக்கு. அந்த காவல் காக்கிற தெய்வம், எல்லை தெய்வம், குலதெய்வத்தில் காவல் தெய்வம், தனிப்பட்ட காவல் தெய்வம். நான் எனக்கு காவல் தெய்வ வழிபாடுனா ரொம்ப பிடிக்கும் சார். காவல் தெய்வத்து மேல எனக்கு அவ்வளவு பிரியம் சார். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும்? முதல்ல உங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சூரியன் சனி சேர்க்கை இருக்கோ அவங்களுக்கு காவல் தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் திரிகோணத்துல ராகு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் காவல் தெய்வங்களை ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சனி லக்னத்தோடவோ லக்னாதிபதியோடவோ தொடர்பு இருக்கோ அவங்களுக்கு காவல் தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சனி ஆட்சி உச்சம் இவங்களுக்கெல்லாம் காவல் தெய்வம் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சனி ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பது பதினொன்னுல இருக்கோ இவங்களுக்கு காவல் தெய்வம் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சனி சந்திரன் சேர்க்கையோ இவர்களுக்கும் காவல் தெய்வம் மிகவும் பிடிக்கும். இதுதான் மொத்த கண்டென்ட்டே. காவல் தெய்வத்தை நான் ரசிக்கிறேன், எனக்கு பிடிக்கும், காவல் தெய்வத்துக்கிட்ட போய் நான் நின்றுட்டு வந்தேன்னா எனக்கு ஒரு தெம்பு கிடைக்கும் அப்படின்னா அதுதான். உதாரணத்துக்கு பதினெட்டாம் படி கருப்பர், சங்கிலி கருப்பர், ஏரி கருப்பராயன், பாத கருப்பராயன், சந்தன கருப்பராயன், பாண்டிமுனி, பெண் தெய்வத்துல உங்களுக்கு எல்லை அம்மான், எல்லை காவல் தெய்வங்கள், எல்லை பிடாரி அம்மன், இப்படி காவல் தெய்வமா இருந்து குலத்தையும் குடும்பத்தையும் ஊரையும் வம்சத்தையும் காத்து தனி மனிதனையும் காக்கின்ற சக்தி காவல் தெய்வத்துக்கு அதிகம். காவல் தெய்வத்தோட ஒன்பது கிரகங்கள்ல காவல் தெய்வம் யாருக்கு வரும்னா சனீஸ்வரனுக்கு தான் வரும். சனீஸ்வர பகவான் நல்ல நிலையில் இருந்தால் காவல் தெய்வம் உங்களோடு பேசும். யாருக்காவது உங்களுக்கு அஞ்சுல ஒன்பதுல பதினொன்னுல அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல சனி பார்த்தா காவல் தெய்வம் ஈர்ப்பு. அப்படியே போய் நின்னோம்னா ஒரு மாதிரியா உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். கண்கள்ல தண்ணீர் வரும், அப்படியே சாமி வந்த மாதிரி ஒரு ஒரு அதிர்வலைகள் இருக்கும். இதெல்லாம் காவல் தெய்வத்தினால. பொதுவா கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கு காவல் தெய்வத்தின் மேல் ஈர்ப்பு அதிகமா இருக்கும். பொதுவா கும்ப தெய்வ கும்பராசி கும்பலக்னத்தின் மேல அவங்க குலசாமி கோயிலே சில நேரம் காவல் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உங்க ஜாதகப்படி நான் சொன்ன மேற்சொன்ன விதிகள் இருந்தா உங்க குலதெய்வ கோயில்ல கூட காவல் தெய்வத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணுவாங்க. அப்ப காவல் தெய்வம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. குலதெய்வம் நம்ம குலத்தை காக்கும்னா காவல் தெய்வம் நம்மளுடைய வம்சத்தையும் நமக்கு வர்ற தீவினைகளையும் எதிர்த்து போராடி நம்மளுடைய வெற்றிக்கு பக்கபலமா இருக்கிறது காவல் தெய்வம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவங்கள போய் நீங்க மானசீகமா வேண்டி பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வரணும். பதினெட்டாம் படி கருப்பர் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அமைப்பு அது. வந்து ஒரு கதவு பூட்டி இருக்காங்க, அது சாஸ்திரம், அந்த கோயிலுடைய வழிமுறைகள். வருடத்துல ஒரு நாள் திறந்து ஓப்பன் பண்ணி அந்த பதினெட்டு படிகளுக்கு கற்பூரம் சூடம் வச்சு பெரிய அளவுல பிரார்த்தனை பண்ணி வாய்கட்டி பூஜை பண்ணுவாங்க. வாய்கட்டி பூஜை பண்ணாலும் கருப்பர் தான். அப்போ அந்த அருவாள், ஆஹ் கத்தி, அந்த வீச்சருவா, அந்த கருப்பராயன் சந்தனம் பூசி அப்படி நின்று ஒரு கம்பீரமா பராக்கிரமா வழிபாடு பண்ணி குதிரையில வருவார். கருப்பன் குதிரையில வருவார். ஸோ குதிரையில வந்து க கலியுகத்தின் தெய்வம். நீங்க உட்கார்ந்து மானசீகமா ஒரு பத்து நிமிஷம் கருப்பா அப்படின்னு கூப்பிட்டா வந்துருவாரு. அப்படி ஒரு சக்தி மிகுந்த ஒரு தெய்வம். அதனால சும்மா சொல்ல முடியாது. ஏன்னா நான்லாம் அனுபவபூர்வமா உணர்ந்ததுனால அதை சொல்றேன். அந்த பாருங்க, பேசும்போதே உடம்பு உண்மையிலேயே சிலிர்க்குது. பேசும்போது உடம்பு உண்மையிலேயே சிலிர்க்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி, அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் காவல் தெய்வம். தயவு செஞ்சு உங்க கா உங்க குலதெய்வத்துல காவல் தெய்வம் இருக்குன்னா மிஸ் பண்ணாம கும்பிடுங்க. ஏனோ தானோன்னு கும்பிடாதீங்க. சரணாகதி பண்ணுங்க. சரணாகதி பண்ணீங்கன்னா நிச்சயமாக காவல் தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கும். உடம்புக்குள்ள இப்ப உண்மையிலேயே அவ்வளவு சிலிர்ப்பு இருக்கு எனக்கு இந்த காவல் தெய்வத்தை நினைக்கும் போது. எவ்வளவோ கஷ்டங்களுக்கு எவ்வளவோ நெருக்கடிகளுக்கு கிளைண்ட் வந்து கேட்கும் போது பதினெட்டாம் படி கருப்பர்கிட்ட நின்றுட்டு வாங்க, சரியாகும்னா சரியாகும், சரியாகுது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி காவல் தெய்வம். எந்த காவல் தெய்வமா வேணாலும் இருக்கட்டும். உதாரணத்துக்கு பதினெட்டாம் படி கருப்பரை நான் சொல்றேன்.
எல்லை கருப்பர், ஏரி கருப்பர், சந்தன கருப்பர், பாத கருப்பர், சங் சங்கிலி கருப்பர், எத்தனை எத்தனை தெய்வங்கள். சிலர் குலதெய்வமா மதுரை வீரனை கும்பிடுவாங்க. அப்படி ஒரு பராக்கிரமமான ஒரு கடவுள். அதெல்லாம் சக்தியோட உச்சம். அது கும்பிடுறவங்களுக்கு தான் அது தெரியும். அது கும் நின்று போய் கும்பிடுறவங்களுக்கு தான் அது மகத்துவம் புரியும். சிலருக்கு பெண் காவல் தெய்வங்கள் இருக்கும். மகாமுனி அப்படி, முனீஸ்வரர் வேற, மகாமுனின்னு காவல் தெய்வம் இருக்கும். இந்த நாட்ராயன் கோயில், வெள்ளை கோயில் பக்கத்துல எல்லாம் மகாமுனிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க போய் பார்த்தாலே பயமா இருக்கும். அந்த மகாமுனி அம்மன்னு எழுதியிருக்கும். போய் நின்னோம்னாலே பயமா இருக்கும். அப்படி நிற்பாங்க, அப்படி இப்படி முறைச்சு. அந்த காவல் தெய்வத்துக்கு அவ்வளவு சக்தி. அந்த பார்வையில் தான் அந்த உக்கரம் இருக்கும். ஆனா நம்மளை காப்பாத்துறதுக்கான அந்த உக்கரம்ங்கிறது நமக்கு புரியல. நம்மளை நம்மளை காப்பாத்துறதுக்கான உக்கரம். அப்ப காவல் தெய்வத்துக்கு என்னைக்கெல்லாம் போகலாம் சார்? வெள்ளிக்கிழமை போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம். நான்லாம் நிறைய பேரை சனிக்கிழமை நாட்களில் கருப்பராயன் இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு அனுப்பிச்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க, பிரார்த்தனைகள் பண்றாங்க, வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா யூடியூப் மீடியா ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கருப்பராயன் அருள்வாக்கு நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க நீங்களும். அது உண்மையா பொய்யாங்கிறதுக்குள்ள எனக்கு வர தெரியல. ஆனா கடவுள் உண்மை, தெய்வம் உண்மை. நின்னீங்கன்னா நீங்க போய் நின்னாலும் கொடுக்கும். அவர் கொடுக்கிறவர் தானே, கெடுக்கிறவர் இல்லையே. அப்ப இன்னொருத்தர் சொல்லிதான் நமக்கு கிடைக்கணுங்கிறது இல்லைங்க. இன்னொருத்தர் வந்து நான் தர்றேன், வாங்கி தர்றேன், பண்ணி தர்றேன், அதெல்லாம் இல்லை. சாமிக்கு கடவுளுக்கு நமக்கு அந்த பந்தமே இல்லைங்க. அப்படியெல்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ்ங்க. நீங்க போய் நின்னுங்க, பிரார்த்தனைகளை பண்ணுங்க. நம்ம நமக்கு உள்ளக்குள்ளேயே எல்லாம் இருக்கு கடவுள். ஜோ கடவுள் ஜோதி ரூபம் உள்ள பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அது நம்ம போய் நிற்கும் போது ஏன் கிடைக்காது, ஏன் கொடுக்காது? நம்ம உணர்றது இல்லை, நம்ம உணர மாட்டேங்கிறோம். உணர்ந்தீங்கன்னா கிடைச்சிரும் சார். அது இந்த காவல் தெய்வம் கருப்பராயனெல்லாம் போய் நிற்கும் போதெல்லாம் வேற மாதிரி அப்படியே பட்டை கிளப்பிட்டு வேலை செய்யும். சிலர் ஆத்மார்த்தமா அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஜாதக ரீதியாவே இயற்கையா இருக்கணும். அப்பதான் அருள்வாக்கு வரும், சும்மாவும் வந்துடாது. இப்ப என்னை அருள்வாக்கு சொல்ல சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேனா இல்லையா எனக்கு தெரியாது, சொல்றேன். வாக்கு பலம் வேற, அருள்வாக்கு வேற. இயற்கையான வாக்கு பலம்ங்கிறது ஜோதிடத்துல இருக்கு, அருள்வாக்கு ஜாதகத்துல இருக்கு. கருப்பராயன் கிட்ட போய் காவல் தெய்வத்துக்கிட்ட நின்று நம்ம கேட்கும் போது கொடுக்கறதும் ஒரு விதம் இருக்கு. அது நிறைய வந்து சொல்லுவாங்க, கருப்பன் வந்து இறங்கி சொல்றாரு, இருக்கலாம், அது எனக்கு தெரியாது.
அவங்ககிட்ட போனால் ஓகே, போய் நிற்கும் போது உங்களுடைய கிரகபலம் நல்லா இருந்து அங்கே நின்னீங்கன்னா, காவல் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்கள் ஜாதக ரீதியாகவே இருந்ததுன்னா ஈஸியாக கிடைக்க ஆரம்பிக்க போகுது. இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதனால காவல் தெய்வங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ரொம்ப நெருக்கடியாக இருக்கீங்க, ரொம்ப சிக்கலாக இருக்கீங்க, அடுத்த ஸ்டெப் என்னன்னு தெரியலனா போய் நின்றுங்க காவல் தெய்வத்துக்கிட்ட. அது உங்கள் உள்ளூரில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை ரெடி பண்ணி விடும், உங்களுக்கு பக்கபலமாக நிற்குங்கிறது இந்த நிகழ்ச்சியில் நான் கரு நான் கொடுக்குற உத்தரவாதம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.